உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள், அதாவது மேசத்திலிருந்து மீனத்து வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்களை பேச போறோம். அதுல வந்து இந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்தி எப்ப நடக்குது அப்படின்னா, நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி வக்ரம் நிவர்த்தி நடக்குது. அப்ப அந்த சனி பகவானுடைய வக்ரம்னா என்ன அப்படின்னா, சனி பகவானுடைய கண்ட்ரோல்ல நாம எல்லாரும் இருந்து அதிலிருந்து தப்பிக்க முடியாமல் நாம நேர் வழியில போகணும்னு நினைச்சாலும் போக விடாமல் நம்முடைய மனசை குழப்பி விடுறதுதான் சனி பகவானுடைய வக்ரம். அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களின் அடிப்படையில், நம்முடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகளின் அடிப்படையில், கோல்சார பலன்களின் அடிப்படையில் நம்மளுக்கு வந்து பார்க்க போனா விடுவிச்சு ஒரு பலனை கொடுக்கறது தான் சனி பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்தியால் இந்த ராசிகளுக்கு உயர்வான பலன்களை கொடுக்கவிருக்கிறது சனி பகவான். உயர்வான நன்மையான பலன்களையும் கொடுக்கவிருக்கிறார் சனி பகவான். அப்போ இந்த சனி பகவான் எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல பலனை கொடுக்கிறாரு, எந்தெந்த ராசிகளுக்கு மோசமான பலனை கொடுக்கிறாரு அப்படிங்கிறதா இந்த பதிவுல நாம சொல்ல போறோம். அப்போ சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகப்பட்டது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோஸ்ட்லி எல்லா ராசிகளுக்குமே நல்ல பலன் தான் கொடுக்கவிருக்கிறார். அப்ப இந்த சனி பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது மீன ராசி. அப்ப அந்த மீன ராசிக்காரங்களுக்கு இப்ப என்ன பலனை கொடுக்கவிருக்கிறார் அப்படின்னா, அந்த சனி பகவான் எங்க இருக்கிறார் அப்படின்னா, இப்போ கும்பத்துல வக்ர நிவர்த்தியாகி அங்கே இருக்கிறார். அந்த கும்பத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இப்ப மீன ராசிக்காரங்களுக்கு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப நல்ல பலனை கொடுக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக மீன ராசிக்காரர்கள் தைரியமாக அந்த நல்ல பலனை அனுபவிப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் காத்திருக்கிறீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த மீனராசியில பிறந்தவங்க இன்னைக்கு ஏழரை சனியில நாம இருக்கிறோம். இந்த ஏழரை சனி நம்மளை படாத பாடுபடுத்திட்டு இருக்குது. அந்த படாத பாடுபட்டு நாம இன்னைக்கு வந்து உறவுகள்னா என்ன, அப்பா அம்மான்னு என்ன, கூட பிறந்தவர்கள்னா என்ன, நம்முடைய நண்பர்கள்னா என்ன, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்னா என்ன, இது எல்லாத்தையுமே நாம தெரிஞ்சுட்டோம். அதே சமயத்துல அந்த விஷயத்துல நிறைய பட்டு தெளிஞ்சு பல துரோகங்களை அனுபவிச்சு நம்ம வாழ்க்கையில இனிமேல் நம்மளுக்கு வாழ்க்கையே இல்லை, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டோம். ஆனா இது மட்டும்தான் வாழ்க்கைங்கிறது இல்லை, இதுக்கு அப்புறமும் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறதா இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் மூலியமாக நீங்கள் அடைய போகும் நல்ல நன்மைகள். அப்ப அந்த சனி பகவானுடைய வக்ரம் அப்படி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி குருவுடைய வீட்டுக்கு, அப்ப அந்த குரு பகவானுடைய வீட்டுக்கு அந்த மீன ராசிக்கு அந்த சனி பகவான் ஆகப்பட்டது என்ன செய்யறார் அப்படின்னா, குருவுடைய வீட்டை என்னைக்குமே தண்டிக்க மாட்டாரு. ஏன் தண்டிக்க மாட்டார் அப்படின்னா, அந்த குருவுடைய உபதேசம் நீங்கள் வாங்க வேண்டும். அப்ப குருவுடைய உபதேசம் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ரொம்ப நல்லவர்கள், உங்களை விட நல்ல அந்தஸ்துல உள்ளவங்க, உங்களுக்கு குருவா நினைக்கிறவங்க, அவங்க கிட்ட உங்களுடைய கஷ்டத்தை எல்லாமே சொல்லி அவங்க வந்து உங்களை ஆசீர்வதிக்கணும். அப்படி வந்து பார்க்க போனா அந்த குருவுடைய அந்த அனுகிரகம் இருந்துட்டால் அந்த சனி பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீரியட்ல யாரையுமே நீங்க தள்ளி போக வேண்டாம், யாருக்கிட்டையுமே நீங்க பேசாம போக வேண்டாம். எல்லாத்துக்கூடையும் பேசுங்க, பழகுங்க, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயத்தை அப்படியே விட்டுருங்க. அதே சமயத்துல எல்லாத்துக்கிட்டையுமே அன்போடையும் பண்போடையும் கண்டிப்பாக பழகுங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய பழக்க வழக்கங்களாகப்பட்டது யாரையுமே உதாசீனப்படுத்தக்கூடாது. இதை முதல்ல நீங்க வந்து பார்க்க போனா நல்லபடியாக கவனிச்சு உங்ககிட்ட இருக்கிறவங்க, உங்களை சுத்தி உள்ளவங்க, இவங்க மேல யா உங்க குடும்பத்திலையும் சரி, உங்களுடைய மக்களும் சரி, உங்களுடைய மனைவியும் சரி, யார் மேலையும் வெறுப்பு காட்டாதீங்க. இப்படி பழகுவதனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். இதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து வெளிநாடு போலான்னு நினைக்கிறாங்க, போக முடியல, தடுங்கலாகுது, விசா பிரச்சனை வருது. இது எல்லாமே நிவர்த்தி ஆகுமா அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக அது நிவர்த்தியாகி அந்த வெளிநாடு போய் நீங்க நினைத்த அந்த அந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகி நீங்க உங்களுடைய எதிர்காலம், நீங்க வந்து அங்கே வேலைக்கு போய் அங்கே சம்பாதிச்சு இங்க இன்னைக்கு இந்தியாவில சொத்து வாங்கணும் அப்படின்னு எது நினைச்சு போனாலும் அது நல்லபடியாக நடக்கும். அதுபோக இதற்கு முன்னாண்ட அதே வெளிநாட்டுல உள்ளவங்களும் அந்த வெளிநாட்டு சிட்டிசனும் இப்போ வந்து சிங்கப்பூர், மலேசியா, ஆஹ் ஆஸ்திரேலியா, கனடா, யூகே மாதிரி வெவ்வேறு கண்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாருமே அங்கே இருந்து இதற்கு முன்னாண்ட அந்த சனி பகவான் வக்ர காலகட்டங்கள்ல அந்த ஜூன் மாசத்துல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்குமே ரொம்பவுமே கஷ்டத்துக்கு ஆளாயிருக்கிறீங்க, நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாயிருக்கிறீங்க, நிறைய சோதனைகளுக்கு ஆளாயிருக்கிறீங்க. அப்போ வந்து நான் வீழ்வேனா வாழ்வேனா அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு வந்துருச்சு. அப்ப அந்த அளவுக்கு வந்து பார்க்க போனா சனி பகவானால பாதிக்கப்பட்டு பல குழப்பங்களாகி நீங்க செஞ்சுட்டு இருந்த வேலையும் போய் அந்த வேலையில வந்து பார்க்க போனா உங்களுக்கு நீங்க எவ்வளவு நல்லது செஞ்சாலும் உங்களை நல்லவங்கன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அந்த வேலைக்கு மேல உள்ள அதிகாரிகள்னால பாதிக்கப்பட்டு உங்களுடைய பிசினஸும் லாஸ் ஆகி இன்னைக்கு அந்த வக்ர நிவர்த்தியில பாதிக்கப்பட்டுட்டீங்க. இப்ப அந்த வக்ரம் நிவர்த்தி நவம்பர் பதினாறாம் தேதி வருதுன்னா இந்த பதினாறாம் தேதியிலிருந்து சனி பகவான் உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறாரு. அப்போ உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போ ஒரு மருத்துவமா இருந்தாலும் சரி, இப்போ ஒரு கோர்ட்டு கச்சேரி உங்களுக்கு பிரச்சனை நடக்குது அதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கலைத்தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்க்க போனா உங்களை நீங்க தயார்படுத்திட்டு வரக்கூடிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி அதை ஜெயிக்க பாருங்க. அப்படி ஜெய் கண்டிப்பா உங்களை சனி பகவான் ஜெயிக்க வச்சிருவாரு. நீங்க வந்து பார்க்க போனா ஃபர்ஸ்ட் தயாராகுங்கள். அப்படி தயார் உங்களை படுத்திட்டாவே கண்டிப்பாக நீங்க நல்ல பொசிஷனுக்கு வந்துருவீங்க, நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க. இந்த சனி பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டார், உங்களை வந்து பார்க்க போனா பாலாங்குழியில தள்ள மாட்டார், உங்களை வந்து பார்க்க போனா நல்ல நிலைமைக்கு தான் எடுத்துட்டு வருவாரு. இது உறுதி, நிச்சயம், சத்தியம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாண்ட நீங்க பாதிக்கப்பட்டுட்டீங்க, ரொம்பவுமே கஷ்டத்துல இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில நான் மீள்வேனா, இல்ல வந்து பார்க்க போனா ரொம்பவுமே நான் கீழே போயிருவேனா, எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா அப்படி நினைக்க வேண்டாம். உங்க வாழ்க்கையில நீங்கள் உயர்ந்து உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நீங்க பட்ட கடனை எல்லாமே கட்டி உங்களுடைய நீங்க இழந்த குடும்ப சந்தோஷங்களை மீண்டும் அனுபவித்து பிரிந்த குடும்பங்கள் ஒண்ணு சேர்ந்து நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. நீங்க எந்த ரூபத்திலுமே இதற்கு மேல நான் கெட்டு போயிட்டேன், எனக்கு எதுவுமே சரியில்லை அப்படிங்கிற சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு வராது. அப்போ எதிரிகளுடைய தொல்லைகள் கண்டிப்பா குறையும். கடனால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பா உங்களுக்கு குறையும். உங்களுக்கு நோய் நொடி பிணிபேடை இதுமேல் இதனால் இருக்கக்கூடிய வரக்கூடிய செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு குறையும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃப்ரீயான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அந்த அனுகிரகத்தை இந்த சனி பகவானே கொடுக்க போகிறார். கண்டிப்பாக மீனராசி நேயர்களே, மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த நேர காலத்தை பயன்படுத்தி நீங்க நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. கண்டிப்பா நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அதே எதிரிகளுக்கு முன்னாண்ட, துரோகிகளுக்கு முன்னாண்ட நீங்க வாழ்ந்து காட்டுவீங்க. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல இந்த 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 பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.